இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மீனா செந்தில் எந்த ஹெல்ப்பும் செய்து தரல என்று சொல்லி பேசி கொண்டிருக்கிறார். அதை கேட்ட செந்தில் சரி எல்லாமே என்று தப்பு தான் மன்னிச்சிடுன்னு சொல்கிறார். பிறகு நாளையில இருந்து எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும்னு சொல்கிறார் செந்தில். இதனை அடுத்த மயில் சரவணன் தான் அயன் பண்ணி வச்ச சேட்டை வந்து போடலை என்று கோமதிக்கு சொல்கிறார். அதை கேட்ட கோமதி ஏண்டா அந்த ஷர்ட்டை வந்து நீ போடலை என்று கேட்கிறார். மேலும் எதுக்கு அவளை வந்து டெய்லி பேசி கொண்டிருக்கான்னு சொல்லி கேட்கிறார் கோமதி.
அப்ப
சரவணன் வந்து இதுதான் சரியான சந்தர்ப்பம், இவளை பற்றிய எல்லா உண்மையையும் சொல்லிடுவோம் என நினைக்கிறார். அதை கேட்ட மயில் இவங்க என்ன பிடிக்கல என்று சொல்ல போறாங்க என சரவணன் வந்து கதைக்க விடாமல் தடுக்கிறார். பிறகு கோமதி கல்யாணமான கொஞ்ச நாளையே இப்படி ஏன் பிரச்சனை படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து கதிரோட டிராவல்ஸுக்கு வந்த பொம்பளை எனக்கு வந்து கதிர் தான் வந்து டிரைவராக வேணும் என்று சொல்கிறார். அதை கேட்ட ராஜி சந்தேகத்தோடு அந்த பொம்பளையை பார்க்கிறார். பிறகு ராஜி கதிரை பார்த்து யார் அந்த பொண்ணுன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் அந்த பொண்ணு கூட நீ போகிறது எனக்கு பிடிக்கல, நீ போகக்கூடாதுன்னு சொல்கிறார் ராஜி. அதற்கு கதிர் அவங்களோட தாத்தாவுக்கு அது பிடிக்காது, அதுதான் நான் வந்து கூட்டிக் கொண்டு போறேன்னு சொல்கிறார். பிறகு ராஜியும் சம்மதிக்கிறார். அதனை அடுத்து மீனா கடையில் வாங்கின சாப்பாடு சரியில்லை என்று செந்திலுக்கு சொல்லி கவலைப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.